ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா நம்ம வீட்டில் இருக்க ஆட்டுக்குட்டியோட பேர்லாம் பார்க்க போகிறோம். எந்தெந்த ஆட்டுக்கு என்னென்ன பேர் வச்சுருக்கோம், எது எது எதோட குட்டி, அதெல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். இவங்க தான் டம்மி, அவங்க பொண்ணு ஜிங்ஷி. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இப்போ பால் கொடுத்துட்ருக்க ஆடு பேர் வந்து எம்மி. குடிச்சிட்ருக்கான் இல்லையா, ஒன்று வந்து கேர்ள், இன்னொன்று வந்து பாய். ஒயிட்டாக இருக்குல்ல, இவ தான் வந்து ஜிங்லி. அந்த பக்கம் இருக்கவங்க வந்து புட்டு. இவங்க ரெண்டு பேரும் இந்த ஆட்டோட குட்டி. அப்படியே லைனாக ஒன்று ஒன்றா உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் இப்போ ஓடி வரான் இல்லையா குடு குடுன்னு, இவன் தான் வந்து ஜின்னு. இவங்க அம்மா பேர் வந்து ஒயிட்டி. ஒயிட்டி கூடயே இன்னும் ரெண்டு தங்கச்சி இருக்காங்க. ஒயிட்டி, பிளாக்கி, ப்ரௌனி மூணுமே ஒரே டைம்லேயே கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி குட்டி போட்டிருக்காங்க. பால் குடிச்சிட்ருக்கான் இல்லையா, அவன் தான் ஜின்னு. இவன் தான் வந்து செம்பட்டையன். இவங்க அம்மா வந்து ப்ரௌனி. இவங்க அம்மா வந்து பால் கொடுக்குறத ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஜிங்னி. மொத்தம் ஜிங்லி, ஜிங்னி, ஜிங்ஷி மூணு குட்டி கேர்ள் குட்டிலே. இதுதான் பிளாக்கி. பிளாக்கியோட குட்டி வந்து ஜிங்னி. ஸ்டாப் பண்ணிடுச்சு. இந்த ஆடு குட்டி போட்டதுலேருந்தே பால் கொடுக்கவே இல்லை, கொஞ்ச நாள் தான் கொடுத்தது. ஒரே நாள்லேயே உங்களுக்கு எல்லா பேரையும் பார்த்தா கொஞ்சம் குழம்பிடும். அப்பப்போ வீடியோவில் நான் வந்து திரும்ப பேரை சொல்கிறேன். இந்த பிளாக் நிற்கிறான் பாருங்கள், இவன் தான் எங்கள் வீட்டில் ஒரே ஒரு கருப்பு குட்டி. இவன் பேர் வந்து அப்பு, இன்னொருத்தன் பேர் வந்து பப்பு. அப்பு தான் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். இவன் ஒரே ஒரு பிளாக் இருக்கனால எல்லாருக்கும் இவனை தான் ரொம்ப பிடிக்கும். இவனோட அம்மா தான் இந்த ஆடு, சின்ன ஆடு. இன்னொரு கருப்பாடு வந்து இருக்குது, இருந்தாலும் பாய்ஸில் இவன் தான் பிளாக்ல இருக்கனால எல்லாருக்கும் இவன் தான் பிடிக்கும். இவங்க அம்மாவும் பால் கொடுக்கறதெல்லாம் ஸ்டாப் பண்ணிடுச்சு. சனி ஆயிடுச்சுன்னா ஆடு வந்து பால் கொடுக்கறது நிறுத்திடும். நெக்ஸ்ட் வந்து இவ தான் ஜூலி. இதுதான் இவங்க அம்மா பிளாக்கு. ஆடும் செனை, குட்டியும் செனையாக இருக்குது. எது ஃபஸ்ட்டு குட்டி போடணுன்னு தான் தெரில, ஆனால் ரெண்டுமே செனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பெரிய ஆடு, அது ரெண்டு குட்டி இருக்குது. அந்த குட்டி இல்லாமல் ஜிஞ்சுவும் அதோட புள்ள தான். போன வருஷம் ஜிஞ்சுவை போட்டுச்சு, இந்த வருஷம் வந்து ரெண்டு குட்டி கேர்ள் குட்டி. வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது பாருங்கள், ஆல்ரெடி போட்டிருக்கேன்.
முன்ன வந்து நாங்கள் நிறைய ஆடு வளர்த்துட்டு இருந்தோம். நடுவில் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்து ஆடே வளர்க்கல. அதுக்கப்புறம் இப்போது ரெண்டு வருஷமாக தான் ஆடு வாங்கி வளர்த்துட்ருக்கோம். இது எல்லாமே வாங்கின ஒரு ரெண்டு ஆடு மட்டும் வாங்கின ஆடு, அதுலேருந்து இதெல்லாம் வந்துடுச்சு ரெண்டு வருஷத்தில்.
அப்புறம் இவன் தான் நம்ம வீட்டோட கிங்கு சோமு. இவன் அண்ணன் ராமு ஒருத்தர் தான், அவனை வந்து சேல் பண்ணிட்டோம். இப்போ சோமுக்கும் ஜிஞ்சுக்கும் தான் சரியான போட்டியாக இருக்குது, யார் ராஜாவாக இருக்கிறதுன்னு. ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் சண்டை பிடிச்சிட்டே தான் இருப்பானுங்க.
குட்டி வாடா.
வா இங்கி பிங்கி வா வா,
சோமு தான் இருக்கிறதுலே பெரியவன். இந்த ரெண்டு குட்டியும் வந்து மேய்ச்சல் ஓட்டிகிட்டு போகும்போது வரவே இல்லை. அப்புறம் கூப்பிட்டதும் ஓடி வந்துருச்சு பாருங்கள்.
வாங்க போலாம் வாங்க. இங்கியும் பிங்கியும் சரியான வாளுங்க. ஆனால் வீட்டு பக்கமே வர மாட்டாங்க. மற்ற குட்டியெல்லாம் வீட்டுக்கு வந்து வந்து டார்ச்சர் பண்ணும். உங்கள் வீட்டு பக்கமே வர்றதில்ல.
போ போ போ.
வராத வரைக்கும் சந்தோஷம்னு விட்டுறது. வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதே கஷ்டம்.
இப்போ அப்படியே ஒரு நாலு மணி நேரம் ஜம்ப் அடித்து ஆட்டுக்கு தண்ணி வைக்கிறதுக்கு வந்துட்டு வந்துட்டோம். செம்பட்டியை வந்து தண்ணி குடிச்சிட்ருக்கான். புண்ணாக்கு தண்ணி தான் வைப்போம். இது வந்து அவங்க அம்மா. எங்கள் வீட்டில் இந்த டைம் போட்டிருக்க ஆடு எல்லாமே ஆடு மாதிரியே இருக்குது குட்டி, அப்படியே ஜெராக்ஸ் போட்ட மாதிரி. எங்கள் அம்மா, தம்பி, நான் மூணு பேர் ஆட்டுக்கு தண்ணி வைக்க வந்திருக்கோம். முன்னெல்லாம் பச்சை தண்ணி தான் வைப்போம். இப்போல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா புண்ணாக்கு தண்ணி வைக்க ஆரம்பிச்சிட்டோம். மேய்ச்சல் வந்து குறைஞ்சி போச்சு. மா ஆட்டுக்கு வந்து சத்து வேணும். அதனால் காலையில் மாட்டுக்கு ஊற வைக்கும் போதே வந்துட்டு ஆட்டுக்கும் ஊற வச்சுருவோம். புண்ணாக்கு தண்ணினா கொஞ்சம் சேர்த்து குடிக்குது. இதுதான் வந்து இருக்கிறதுல பெரிய ஆடு ஃப்ரெண்ட்ஸ். சில ஆடு நிறைய தண்ணி குடிக்கும், ஒரு சிலது குடிக்கவே குடிக்காது. ஒரு ஒரு நாளைக்கு குட்டியெல்லாம் போய் அந்த பக்கம் விளையாடிட்டு இருக்கு. இந்த ஆடு தான் இப்போ ரீசெண்டாக எங்கள் வீட்டில் குட்டி போட்ட ஆடு. இந்த ஆடு கொஞ்சம் திமிரு பிடிச்ச ஆடு. அது குட்டினா கம்முன்னு இருக்கும், மற்ற குட்டினா வந்து முட்டி முட்டி தள்ளும். எங்கள் வீட்டில் இருக்கிற ரெண்டு பெரிய ஆடுமே அப்படி தான். பாருங்கள், சின்ன குட்டி தண்ணி குடிக்குது. இப்போ தான் குடிக்க பழகிட்டு இருக்கு. பக்கத்துலேயே பிளாக்கி குடிச்சிட்ருக்கா. இவ குட்டி போட்டான்னு தான் பேர் இந்த பிளாக்கி. இவ வந்து இவ குட்டிக்கெலாம் பாலே கொடுக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் புட்டி பால் தான் கொடுத்தோம். குட்டி கிட்டியே சேர்க்கவே இல்லை. எப்போ செ எப்போ சினையானானே தெரியல. இப்போ பார்த்தா வயிறு பெருசாக இருக்குது. செக் பண்ணி பார்த்தா சினையாக இருக்கா. இந்த ரெண்டு குட்டியும் வாயை வைக்கிது, ஓடுது. குடிக்கிற பாடு இல்லைன்னா சரி இதுவும் குடிக்கும்னு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். குடிக்கவே இல்லை. அப்புறம் நான் எடுக்க போகும்போது கரெக்டாக குடிக்க வருது. சரின்னு சொல்லி வாளி தூக்கிட்டு போயிட்டு புட்டுக்கிட்ட வச்சாச்சு. ரெண்டும் பாருங்கள், உங்கள் அம்மாட்ட பால் குடிக்கிறதுக்கு ஓடுது. இந்த ஆடெலாம் எங்களுக்கு வேலை வைக்கவே இல்லை. புட்டி பால்லாம் இல்லை, இது தாயாடோட பால் மட்டும்தான். இதுக்கு முன்னாடிலாம் எல்லா குட்டிக்கும் புட்டி பால் தான் போட்டுட்ருந்தோம். போன ஷிஃப்ட்டில் எல்லாமே ஒரு ஒரு குட்டி போட்டுச்சா, அதனால் வந்துட்டு ஆடு ஃபஸ்ட் டைம் குட்டி போடுறதுனால பால் இல்லை. அதனால் எல்லாத்துக்கும் புட்டி பால் தான் போட்டுட்ருந்தோம். இப்போ வந்து புட்டோட அம்மா வந்து குடிச்சிட்ருக்காங்க டம்மி.
இந்த ஆடு நல்லா புண்ணாக்கு தண்ணி குடிக்கும். இப்போ சரியாக குடிக்க மாட்டேங்குது, ஏன்னு தெரியல. மதியம் மாட்டுக்கெலாம் தவிடு வச்சுட்டு ஆட்டுக்கு தண்ணி வைக்கிறது தான் வேலை. வெயில் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா நிழல்ல கட்டிடுவோம். கொஞ்சம் நார்மலாக இருந்துச்சுன்னா, இப்போலாம் வந்து கொஞ்சம் நார்மலாக இருக்குது வெயில், அப்போல்லாம் வந்துட்டு அப்படியே விட்டுருவோம் தண்ணி வச்சுட்டு. ஒரு ரெண்டு மூணு மணி போல் எங்கள் அம்மா வந்து வெயில் கம்மியானதும் மே அவுத்து விட்டு மேய்ப்பாங்க.
என்ன தான் ஆடை கட்டி போட்டு தீனி போட்டாலும் மேயிற ஆடு தான் வந்து நல்லாயிருக்கும். மேயிற ஆடு தான் நல்லா வ நல்லா வளரும். கட்டி போட்டு தீனி போட்டால் அது வந்து நல்லா இருக்காது.
இப்போ வந்து சோமு தண்ணி குடிச்சிட்ருக்கான். இவன் தான் கடைசியாக எப்பயுமே தண்ணி குடிப்பான். நம்ம சேனலில் ஸ்டார்டிங்லேருந்து பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் தெரிஞ்சிருக்கும். ஸ்டார்டிங்கில் நம்ம வீட்டில் ரெண்டு குட்டி இருந்துச்சு இல்லையா, ராமும் சோமுன்னு. அதில் இருந்தவன் தான் இவன். சரியான சேட்டை பிடிச்சவன், மேலே மேலே ஏறுவான். இப்போல்லாம் வளர்ந்த பையன் ஆகிட்டான். எங்கள் வீட்டுக்கே கிங் ஆகிட்டான். இப்போ ஒரு வாளி வந்து காலி ஆயிடுச்சு. எங்கள் அம்மா இன்னொரு வாளியில் வச்சிட்ருக்காங்க. ஒரு வாளி ஃபுல்லாக காலி பண்ணிட்டு அடுத்த வாளி எடுத்து வந்து வச்சிடலாம். நல்லா வெயில் அடிச்சதா இன்றைக்கி, அதனால் ஆடெலாம் நிறைய தண்ணி குடிக்குது. ஒரு ஒரு நாள் எடுத்துகிட்டு போன தண்ணி அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இவன் தான் பப்பு தண்ணி குடிச்சிட்ருக்கான். இவனுக்கு பாருங்கள், பாடியில் ஒரே ஒரு பிளாக் டாட் இருக்கும். அவங்க அண்ணன்கிட்டேருந்து ஒட்டிக்கிட்டான் நடக்குது. இவ தான் கடைக்குட்டி ஜிங்ஷி. இவளை பிடிக்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். விட்டுட்டேன்னா போதும், பிடிக்கிறதுக்குள்ளே அப்பா அப்படி ஓடுவா. இவங்க தான் அவங்க அம்மா எம்மி. இப்போ தான் பாலை குடிச்சிட்டு போனால் திரும்ப வந்து பாலை குடிக்கிறா. அதான் அந்த ஆடு விட மாட்டேங்குது. காலையில் இவளை பிடிச்சி கட்டுறதுக்குள்ளே எவ்வளோ நேரம் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு நாள் பிடிச்சிருவோம், ஒரு ஒரு நாள் பிடிக்கவே முடியாது, ஓடிக்கிட்டே இருப்பாள். கடைக்குட்டின்றதுனால பிடிக்கிறது கஷ்டம். அப்புறம் இவளையும் பிடிச்சி தண்ணியில் விட்டுட்டு அப்புறம் இவளையும் பிடிச்சிட்டு போய் கட்டியாச்சு. ஜிஞ்சும் வந்து தண்ணி குடிக்க வந்துடுவான். இவன் கொஞ்சோண்டு தான் குடிப்பான், குடிச்சிட்டு ஓடிப்பிடுவான். இப்போ நம்ம அப்புக்கு வந்து தண்ணி வச்சிடலாம். பேர் தான் அப்பு, ஆனால் கூப்பிட்றதெல்லாம் கருப்பன் தான் நாங்கள் கூப்பிடுவோம். ஸ்டார்டிங்கில் வந்து அப்பு பப்புன்னு வச்சோம், இப்போ கருப்பன் வெள்ளையன்னு கூப்பிட்டுட்ருக்கோம். என் தம்பி வந்து அப்படியே ஆட்டுக்குட்டியெல்லாம் மேய்ச்சலில் மாற்றி மாற்றி கட்டிகிட்ருக்கான். இந்த குட்டி எல்லா ஆடும் குடிக்கும் போதும் அப்பப்போ வாய் வந்து வந்து நினச்சிட்டு போகுது. இன்னும் கொஞ்ச நாள் போனால் தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிரும் நல்லா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆட்டுக்குட்டிக்கு தண்ணி விற்கிற வேலையெல்லாம் முடிச்சாச்சு. எல்லாத்துக்கும் பாயை சொல்லிவிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. தவிடு போட்டு மாட்டை கட்டிட்டு வந்துடணும்.
அவன் அந்த பொண்ணு கட்டிட்டியா?
நம்ம ஷீரோ வந்து நம்மளையே பார்த்து அக்கா அக்கான்னு கூப்பிட்டுட்டு இருந்துச்சு. ஏன்னு பார்த்தா கொய்யா மரத்துக்கு அடியில் ஒரே கொய்யா பழமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதான் நம்ம புள்ள கூப்பிட்ருக்குது. சரின்னு சொல்லி அவுத்துட்டு மரத்துக்கு கீழே கிளம்பியாச்சு. சரி வா போகலான்னா படுத்துக்கிட்டா ஃப்ரெண்ட்ஸ்.
Stand up.
பழம் வேணுன்னா ஏஞ்சி வா அப்படின்னதும் வந்துட்டா. இப்போ நிறைய பேர் வந்து வாண்டு கன்றுக்குட்டி போட்டுருச்சான்னு கேட்பீங்க. இன்னும் வாண்டு வந்து கன்றுக்குட்டி போடவில்லை. இப்போ நம்ம எங்கே நம்ம போகிறோம்? கொய்யாப்பழ மரத்துக்கு அப்படின்னு சொல்லி கொய்யா மரத்துக்கு வந்தாச்சு. விட்ட உடனே ஷீரோ தானாகவே கொய்யாப்பழத்தெல்லாம் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. கூட்டிகிட்டு வர்றது மட்டும்தான் நான், சாப்பிட்றதெல்லாம் ஷீரோ தான். நிறையா பழம் வந்து பழுத்து கீழே விழுந்துருச்சு. நாங்களே பார்க்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஷீரோ வந்து என்னை கூப்பிட்டுச்சு. அப்புறம் தான் நானே பார்த்தேன் இவ்வளோ பழம் இருக்குன்னே. எவ்வளோ பழம் பழுத்து கீழே விழுந்துச்சு. முன்னாடியே பார்த்துருந்தா எல்லா மாட்டுக்கும் போட்டிருப்பேன். இப்போ ஒன்றுனா பொறுக்கிறதுக்கு சோம்பேறித்தனமாக இருந்தது. அதனால தான் ஷீரோ கூப்பிட்டு வந்து இங்கே விட்டுட்டு வந்துட்டேன். அதுவே எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இழுத்துட்டு போய் கட்டிடலாம், வேலை மிச்சம் இல்லையா. அதனால் நம்ம ஷீரோ ஒரு பழத்தையும் விட்டு வைக்காது. மாங்காய் பழம், வாழைப்பழம், பலாப்பழம், ஏன் ஆரஞ்சு தோல் கூட சாப்பிட்ரும் ஷீரோ. அவ்வளோ நல்ல புள்ள. இனிமேல் தான் அப்பா தீவனப்புலாம் அறுத்து போடுவார். யாருக்கெல்லாம் கொய்யாப்பழம் பிடிக்குமோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ஷீரோவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பழம்னாலே அதுக்கு உசுறு. இதுதான் எங்கள் கொய்யா மரம். ரெண்டு மரம் இருந்துச்சு. ஒரு மரம் வந்து நல்லா சாஞ்சு போச்சு, சாகிற நிலமையில இருக்குது. இருந்தாலும் அதுவும் வந்து பழம் காய்ச்சிட்டு தான் இருக்குது. இந்த இது வந்து இன்னொரு மரம்.
Shero இங்க இருக்கு பார்.
அப்புறம் இன்னும் அந்தாண்ட நாட்டு கொய்யா மரம்லாம் இருக்குது.
ஷீரோ இங்க இருக்கு.
நான் அதெல்லாம் இன்னொரு நாள் காமிக்கிறேன். எங்கள் வீட்டில் மா, பலா, வாழை இதுக்கு வந்து பஞ்சமே இல்லை. அது அதுலேயும் ரெண்டு ரெண்டு மரம் எங்கள் அப்பா வச்சு வச்சுருக்காரு. பலா மரத்தில் மட்டும் ஒரே ஒரு மரம் இருக்குது. இன்னொரு மரம் வச்சோம், அது வந்து செத்து போச்சு. எல்லோரும் சொல்லுவாங்க ரெண்டு மரமாக இருக்கணும், ஒரு மரம் இருக்கக்கூடாதுன்னு. எங்கள் வீட்டில் வச்சது செத்து போச்சு.
ஷீரோ இந்தா.
பலாக்காய் ஒன்று இருக்குது, அதை எடுத்து வெட்டி போட்டால் அதையும் ஷீரோ சாப்பிட்ரும். இது வந்து எங்கள் அம்மாவோட நம்ம ஷீரோ வேறு பழத்தை எடுக்கிறேன்னு உணர்ச்சி வசப்பட்டு எங்கள் அம்மாவோட தட்டைப்பயிறு செடிக்கெலாம் போகுது. இதை எங்கள் வீடியோ மட்டும் எங்கள் அம்மா பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். பழ வேட்டெல்லாம் முடிஞ்சிச்சு. அதனால் ஷீரோ கூட்டு வந்து இடத்துல கட்டியாச்சு.
போ கிளம்பு.
வாண்டு வந்து படுத்திருக்கு. இந்த கோழிங்கெல்லாம் பிடிச்சி டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்குது இந்த வாண்டை. அதான் அடிச்செல்லாம் துரத்தி விட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்ம பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் என் ஸ்க்ரீனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Bye, take care.